ஹாய், இந்த தருணத்தில் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனல்லையும் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாண்டிச்சேரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசப்படுது. அதாவது ஒம்பது வயசு சிறுமியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொன்னுட்டாங்க. சரி, ஓகே, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயிலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் பேச போகிறது இல்லை. ஆனால் இந்த காலத்தில் பெற்றோர்கள் எந்த மாதிரி ஒரு குழந்தைய வளர்க்குறாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் இப்போ வாங்கி கொடுத்து இப்போ மொபைலில் தான் படிக்கணும், மொபைலில் தான் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வயசுலேயே, அதாவது ஆறு ஏழு வயசுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மொபைலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி என்ன படிக்க போகிறாங்கன்னு எனக்கும் தெரியல. மொபைலில் அப்படின்னா காமிக்கிறாங்க. இப்போ ஒரு காலேஜ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், ஏதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணால் கூட நம்ம மெயில் தான் எடுக்க போகிறோம், அது எதுக்கு மொபைலு? சரி, ஓகே, நான் இந்த வீடியோவில் பெற்றோர்கள் எந்த மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்களை வளர்க்குறாங்க, நம்ம என்னென்ன தப்பு செய்கிறோம், ரியாலிட்டியை தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் பேச போகிறேன். சரி, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே வந்துட்டு காமனாக யோசிச்சு பாருங்க. இந்த பாண்டிச்சேரிலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தை இருந்தாலும் சரி, ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்களாக நடந்துக்குங்க. அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே வரப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நம்பர் ஒன்ல ஃப்ரெண்டாக பழக பாருங்க. ஓகேங்களா? ஒரு குழந்தையும் சரி, இப்போ நார்மலாக என்னையே கூட வச்சுக்கோங்க, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பட் நான் டக்குன்னு வீட்டில் சொல்ல மாட்டேன். ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தைக்கு டாட் ஏற்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த விஷயத்த நம்ம அம்மாவோட சொன்னால் நம்ம அம்மா அடிப்பாங்களோ, நம்ம தான் தப்பு செஞ்சோன்னு சொல்லிட்டு, இந்த விஷயத்த நம்ம அப்பா சொ அப்பா கிட்ட சொன்னாலும் அப்பா நம்மளை அடிப்பாரோ, நம்ம தான் தப்பு செஞ்சோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஜாலியாக இருந்தாலும் சரி, அவங்க சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நம்ம பேரண்ட்ஸு கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த விஷயத்த பகிர்ந்துக்கணும். ஆனால் சில பேரண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்றாங்க. அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி என்னன்னா, ஒரு குழந்தைகிட்ட நம்ம அன்பா பாசமாக இருந்தால் மட்டும்தான் அவங்களோட விஷயத்த வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துட்டு தெரியாமல் கரண்ட்டில் கையை வச்சுட்டாங்க. நம்மளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு முறை சொல்லியிருப்போம், ஆ நீ கரண்ட்டில் சுவிட்ச் போர்டில் கையை வச்சுன்னா ஷாக் அடிக்கும், சுவிட்ச் போர்டில் கையை வச்சா ஷாக் அடிக்குன்ட்டுன்னு. ஆனால் அது ரியாலிட்டி கிடையாது. இப்போ அந்த குழந்தை தெரியாமல் ஏதோ ஒரு டைமில் கையை வச்சுட்டுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய போட்டு இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவோம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அப்போ தான் ரியாலிட்டியே புரியுது. நீ அந்த டைமில் எப்படி தெரியுமா நடந்துக்கணும், நான் சொன்னேன்ல இந்த மாதிரி நீ வந்துட்டு அந்த சுவிட்ச் போர்டில் கையை வச்சா ஷாக் அடிக்குன்னு, இப்போ பாத்தியா, நான் சொல்கிற விஷயத்த இந்த மாதிரி தான் நீ ஏற்றுக்கணும். அம்மா அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் கெட்டதில் உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. நான் வந்துட்டு சொல்லாமல் இருந்தேன்னா நீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் சுவிட்ச் போர்டில் கையை வச்சாலும் உனக்கு அது புரியாது. ஆனால் நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ கையை வைக்கிறேன்னா அப்போ ஷாக் அடிக்குதுல, இதுக்கப்புறம் நீ கையை வைக்கலாமா அப்படின்ட்டுன்னு ஒரு சில பேரண்ட்ஸ் சொல்ல மாட்றாங்க. எப்படி தெரியுமா பிஹேவ் பண்ணுறாங்க, உடனே இழுத்து போட்டு அவனை வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி வெளுத்து கட்டி அந்த டைம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. நான் கை சொன்னனே நீ கேட்டியா, கையை வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கையிலே அடிப்பாங்க ஒரு சில பேர். ஒரு குழந்தைங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே எந்த விஷயமும் தெரியாது. ரியாலிட்டியை நம்ம தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடணும். இப்போ கத்தி வச்ச கை அறுத்துக்கும் காமனாக எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யாராவது சொல்லி கொடுக்குறீங்களா? கத்தில கையை வைக்காத கையை அறுத்துரும், கத்தில கையை வைக்காத கையை அறுத்துருன்ட்டு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ரியாலிட்டியை சொல்லி வளர்த்து கொடுங்க. அதே மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு ஆறு வயசு ஏழு வயசுலேயே மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் மூலிமா படிப்பாங்களாம். எனக்கு ஒன்றுமே தெரியலங்க சத்தியமா. இப்போ காலேஜில் போனால் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி மொபைலில் என்ன தான் படிக்கிறாங்க. இப்போ அதோடைய பேரண்ட்ஸ் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமனாக வந்துட்டு பாருங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தெரியணும். பதினெட்டு வயசு போனாலுமே மெச்சூரிட்டி அவங்களுக்கு வந்துடுது ப தெரியணும். ஆனால் இந்த மொபைலால் ஆறு ஏழு வயசுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு? சரி, மொபைலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கூட இருக்கிறாங்களே, அப்படி நம்மளை மீறி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தேவையில்லாத இதில் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அந்த மொபைல் என்ன தெரியுமா பண்ணும், சில குழந்தைங்க கேம் எடுத்து விளையாடும். ஓகேங்களா, நல்லா பாயிண்ட்டை புரிஞ்சுக்கங்க. சில மொபைலில் வந்துட்டு தானாகவே வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ்.
ஓகேங்களா? இந்த ஆட்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் வரும், மொபைலில் விளம்பரங்கள் வரும். ஒரு ஆப்பும் சரி, ஒரு கேமும் சரி, கேமில் நிறைய எக்கச்சக்கமாக விளம்பரங்கள் வரும். அதில் ஒரு சில விளம்பரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானதாக கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பாருங்கள், ஒரு சில விளம்பரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத விளம்பரம் தான் வரும். பெற்றோர்கள் யோசிச்சு முடிவெடுத்து ஒரு குழந்தைகளுக்கு நம்ம மொபைல் வாங்கி கொடுக்கலாமா வேண்டாமா யோசிங்க. ஒரு சில விளம்பரம் தேவையில்லாத விளம்பரங்கள் கூட வரும். அப்போ அந்த குழந்தை அந்த வயசுல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு, படிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு. அதை விட்டுட்டு இந்த விஷயத்த அப்போ படிப்பாங்க. ஓகேங்களா? அந்த விஷயம் இருபது வயசுக்கு மேலே தெரிஞ்சா அது அவங்களுக்கு மெச்சூரிட்டி வளர்ந்துடுச்சு, அதில் சில விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. ஆனால் இருபது அதாவது ஆறு ஏழு வயசுலயே இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களோட மைண்ட் தாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி திங்கிங் ஆகும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கி கொடுத்தா தான் குழந்தைங்க படிக்கணும். மொபைல் அப்படி என்ன இருக்கு, பட்னு செல்லு போதும் ஒரு ஃபோன் பேச. ஆனால் குழந்தைங்களுக்கு எதுக்கு? பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசி நீங்கள் உங்கள் டீட்டெயிலை வாங்கி கொடுக்கலாம். அதை விட்டுட்டு மொபைல் வந்துட்டு நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் அப்படி என்ன தம்பா இருக்கு சொல்லுங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சு என்ன பண்ணலாம் தெரியுமா? கேம் விளாடலாம், நல்லா படம் பார்க்கலாம், ஆன்லைன் மூலியமா யூடியூப் நோண்டலாம். யூடியூப்லையும் சரி பேடான விஷயங்கள் நிறையாவே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பெற்றோர்கள் யூடியூப்ல கிட்ஸ்ன்ற மோடு ஒன்று இருக்குது, அதை ஆன் பண்ணி கொடுங்க. ஃபேஸ்புக் பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த விஷயம் தேவையில்லாது, புரிஞ்சுக்கிங்க நல்லா. அந்த விஷயம் அந்த டைம்ல அந்த குழந்தைங்களுக்கு தேவையில்லாது. பெற்றோர்கள் பெற்றோர்கள் நல்லா கவனத்துல இருங்க. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த குழந்தை பேரண்ட்ஸு கிட்ட வந்து சொல்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கிட்ட பழகணும், சில விஷயங்கள் எடுத்து சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய போகுது. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு சொல்லி கொடுக்கறதாலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் யாருக்கும் கிடைக்கல. ரியாலிட்டின்னா பேரண்ட்ஸ் தான் முடிவு எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பண்ணா கல்லை தூக்கி அடிக்கிறான். ஒரு நாய் கூட வச்சுக்கலாம், ஒரு ஆம்பளை நாய் தெரிஞ்சதுன்னா கல்லை தூக்கி அடிப்பான். ஆனால் அதே ஒரு பொம்பளை நாய் தெரிஞ்சதுன்னா அந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஓடத்தான் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஓடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு அது எதிர்த்து நின்னாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்றதே இருக்காது. பயம்தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கவும் செய்யுது, அழிக்கவும் செய்யுது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு கடுப்பாயிடுச்சுங்க. பெற்றோர்கள் இந்த வீடியோவில் பெற்றோர்கள் குழந்தைகிட்ட ஃப்ரெண்ட்லியாகவும் நடந்துக்குங்க. அவங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க பாருங்க. வீட்டில் வந்துட்டு ஒரு குழந்தை இருக்குதுன்னா, இப்போ ஒரு பெண் குழந்தையா இருந்தால் அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த குழந்தைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தேவைப்படுது, நம்ம என்ன பண்ணணும் அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போய் முன்னாடி நின்னணும். இப்போ ஒரு ஆண் குழந்தைன்னா அந்த ஆண் குழந்தை எங்கே வெளியே போகுது, யாரை சந்திக்குது, சரி ஓகே, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாலாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது தான். நீங்கள் எல்லாம் வேலைக்கு போயிடுவீங்க, வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்சா காசு வரும், காசு வந்தால் தான் சாப்பிட முடியும். ஆனால் அந்த குழந்தைய ஈவினிங் டைமில் கூட யாருக்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்களோட சர்க்கிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குது. பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிடலாம், ஆனால் குணத்தை சம்பாதிக்க முடியாதுங்க. நல்லா பார்த்துங்க, குணத்தை சுத்தமாக சம்பாதிக்க முடியாது. ஓகேங்களா? பணம் எங்கே போனாலும் சம்பாரிச்சிடலாம், குணத்தை எங்கே போனாலும் சம்பாதிக்க முடியாது. அது கூடவே வந்துக்கினே தான் இருக்கணும். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதாவது பேரண்ட்ஸாக நடந்துக்காம ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்க பாருங்க. ஃப்ரெண்ட்லியாக நடந்தால் தான் ஒரு குழந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட சுச்சுவேஷனை நம்மளுக்கு ஷேர் பண்ணும். அதே மாதிரி சின்ன வயசுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கி கொடுத்தா தான் படிக்கணும்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மொபைல் இல்லாமல் கூட படிக்கலாம், அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பேசுவாங்க, ஒரு பட்னி செல்லு வாங்கி கொடுங்க. மற்றபடி ஒரு மெயிலோ இல்லை மெயிலு தான் நம்மளுக்கு தேவைப்படும், இல்லை வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்பில் இப்போ ஏதோ ஃபோட்டோஸு இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கொடுத்து ஒரு மொபைல் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக அது கூட இன்னும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஒரு லேப்டாப் வாங்கி கொடுத்துருங்க, ஒரு மோடம் வாங்கி கொடுத்துருங்க. ஓகேங்களா? மோடம் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் வரும். இதால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாலும் நம்மளுக்கும் தெரியும், அவங்களால வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்குள்ளேயும் போக முடியாது, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் மொபைல் அப்படி கிடையாது, தேவையில்லாத ஆட்ஸ்லாம் வந்துட்டு அடிக்கடிக்கு நடுவில் ஷோ ஆகும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக தெரியாமல் தெரியாதனமாக கிளிக் கொடுத்துட்டோம்னா அது உள்ளேயே வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க பேரண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஒரு மொபைல் வாங்கி கொடுத்ததால சரியா? இப்போ என்ன கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் கதையை சொல்கிறேன் பாருங்க. எங்கள் அம்மா வந்துட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என்னால் இப்போ உங்ககிட்ட காசு கொடுக்க முடியாது, நான் உனக்கு மொபைல் வாங்கி கொடுக்கவும் மாட்டேன். உனக்கு வேணுமா வீட்டில் ஒரு பட்னி செல் இருக்குது, அதை வச்சு நீ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கோ. நீ பன்னெண்டாவது முடிச்சு காலேஜ் போயிட்ட, உனக்கு கவர்மெண்ட்ல இருந்துட்டு லேப்டாப்னு ஒன்று கொடுத்தாங்க, இப்போ அதுக்கு நெட்டு வேணும்னு சொல்றியா, மோடம் வாங்கி கொடுத்துட்றேன். இதுதான் என்னால் பண்ண முடியும். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உனக்கு பத்தாயிரன்றது பெரிய காசாக இருக்கலாம். ஆனால் நீ நல்லா படிச்சுட்டு நீ வெளியே வேலைக்கு போயிட்டீன்னா ஆயிரக்கணக்கில் கூட சம்பாதிக்கலாம், உன் நேரம் நல்லா இருந்தால் லட்சக்கணக்கில் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் நான் அதுலேருந்து ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன். அது மட்டும் உத்தரவாதம் கொடுத்தாங்க, ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன். நீ காரு வாங்கிக்கிறியோ இல்லை ஃபோனு வாங்கிக்கிறியோ நீ என்னையா பண்ணி தொலைச்சிட்டு போ, ஆனால் இப்போ என்னால் முடியாது, எதுவுமே உனக்கு பண்ண முடியாது. உனக்கு தேவை ஃபோனு, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேச, நம்ம வீட்டில் பட்னி செல் இருக்கு. அப்படியே உனக்கு அந்த டைமில் வாட்ஸ்அப் கிடையாது, ஆனால் அப்படியே உனக்கு ஏதாவது மெசேஜ் வரணும் மெயில் வரணும்னாலும் லேப்டாப் இருக்கு, அதில் நீ பண்ணிக்கோ.
ஆனால் நீ வேலை செஞ்சு சம்பாதிக்கிறப்ப நான் ஒரு ரூபா கூட உன்கிட்ட வாங்க மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணலாம், உனக்கே ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்ன வரைக்கும் கேட்கல. அவங்க மட்டும் அவங்க சம்பாதிக்கிறதுனா அவங்க சாப்பிட்றதுனா அப்படியே போயிட்டு இருக்கு. நாங்கள் சம்பாரிச்சா கூட கண்டிப்பாக நான் தானே எங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் வாங்கவும் மாட்டாங்க, நானும் தந்தது கிடையாது. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்போவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் போய் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் என்னோட சம்பளத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு மொபைலாக எடுத்தேங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் மொபைல் எடுத்து ஃபஸ்ட்டு டைம் பப்ஜி கேமுன்றது ஒரு கேமு அப்போ தான் உள்ளே வருது. அப்போ தாங்க நான் விளாடவே ஆரம்பித்தேன். ஆனால் அந்த டைமில் எனக்கு ரியாலிட்டினா என்னன்னு தெரிஞ்சிடுத்து. என்னோட சுச்சுவேஷனை, சர்க்கிள் இருக்கிற சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த வீடியோவில் ரொம்ப லென்த்தாக போனாலும் இந்த பாண்டிச்சேரி பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை இறந்தது வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதால தான் இந்த வீடியோவில் ஒரு குழந்தைய நம்ம எந்த மாதிரி வளர்க்கணும், குழந்தைக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்மளே வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணணும். ஆனால் செலவு பண்ண முடியலையா, அந்த குழந்தைகிட்ட ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு அவங்கள புரிய வச்சு மெச்சூரிட்டி, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களோட கஷ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்கினீங்கன்னா சீக்கிரமாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மொபைலு இந்த மாதிரி கன்றாய் விஷயத்தெல்லாம் கொடுத்து தயவு செய்து கெட் கெடுத்துறாதீங்க. குழந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கெட்டு போகிறதுக்கு மொதல் காரணமே பேரண்ட்ஸ் நீங்களாக தான் இருப்பீங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கின்னு நடந்துக்குங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் பேசியிருக்கேன். ஆனால் டீட்டெயிலாக பேசியிருக்கேனா இல்லை வந்துட்டு தப்பாக பேசியிருக்கேனா எனக்கு ஒன்றுமே புரியல. நிறைய பேர் பேடாகவும் கமெண்ட் பண்ணுவீங்க, பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக பெற்றோர்கள் யாராவது வீடியோ பார்க்குறீங்க, இல்லை சின்ன பசங்க யாராவது வீடியோ பார்க்குறீங்க, இல்லை வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆள் என்ன என்ன மாதிரி ஈக்குவலில் வயசில் இருக்கிறவங்க பார்க்குறீங்கன்னா பெற்றோர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. புரிஞ்சுக்கிங்க ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா? ரியாலிட்டி என்னன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல்ன்றது ஆளே கவுத்து கிடச்சிரும். ஓகேவா? மொபைல் வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா மொபைல்ன்றதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள், அதாவது விளம்பரங்கள் தான் வந்துட்டு நம்ம வாழ்க்கையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீர்மானிக்குது. அதில் வந்துட்டு மொபைல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா விளம்பரங்கள் வருது. இது பெற்றோர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு ஒரு கன்றாவே எனக்கு தெரியல. தெரியாமல் எப்படி தான் மொபைல் வாங்கி கொடுக்குறோன்னு எனக்கு தெரியல. சில விஷயத்த வந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக வாங்க பாருங்க, ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்க பாருங்க. அப்போ தான் அவங்க வந்துட்டு கஷ்ட நஷ்டத்தை வந்துட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவாங்க. அதை புரிஞ்சுக்கின்னு இருங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.